அதிக நேரம் தூங்குவது நம் உடலுக்கு ஆபத்தா என்பது பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் சரியான நேரம் தூங்கி எழும்பாமல் இருந்தால் அதனால் பல நோய்கள் நம்மை தாக்கும். 6 முதல் 8 மணி நேரம் வரை தூங்குவது நம் உடலுக்கு தேவையான தூக்கம். ஆனால் அதைவிட அதிகமான தூக்கமும் அதீத தூக்கமும் நம் உடலுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வருமாம். 8 மணி நேரத்திற்கு மேல் தூங்குவது பக்கவாதத்தை கொண்டு வருமாம். அதிக நேரம் தூங்குபவர்களுக்கு மற்றவர்களை விட 46% இந்த பாதிப்பு அதிகம் என சொல்கிறது இந்த ஆய்வு. இதுவரை பக்கவாதம் ஏற்படாத 62 வயதுள்ள 9692 நபர்களை பிரிட்டனில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் ஆய்வுக்கு உட்படுத்தி அவர்களின் பழக்க வழக்கங்களை அறிந்தது. சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த இடைப்பட்ட காலத்தில் 346 பேருக்கு பக்கவாதம் வந்திருந்தது. ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட மொத்த பேரில் அதிக நேரம் தூங்கும் பழக்கம் கொண்டிருந்தவர்கள் 986 பேர். அவர்களில் 52 பேருக்கு பக்கவாதம் வந்திருந்தது. இவர்களுக்கு மற்றவர்களை விட இந்த விகிதம் அதிகம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அளவாக தூங்குகிறவர்களை விடவும் அதிகப்படியாக தூங்குகிறவர்களுக்கு 4 மடங்கு அதிகமாக பக்கவாதம் ஏற்பட்டிருந்தது. என்ன காரணம் என ஆய்வு செய்ததில் எப்போதும் போலவே அதீத கொழுப்பு, உயர் இரத்த அழுத்தம், பருமன், உடல் செயல்பாடு குறைவு ஆகியவையே காரணமாக இருந்தது. 6 முதல் 8 மணி நேர தூக்கமே ஆரோக்கியமானது என்பதையும் அந்த ஆய்வு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.